ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. சார் நான் நைட்டு வந்து வேறு லெவலான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குங்க. ஸோ நம்ம பார்வதி அவங்க கதறி கதறி அழுதாங்க. ஸோ எனக்கு வந்து என்னடா பார்வதியா இப்படி அழுகுறாங்க, இதுக்காக இப்படி அழுகுறாங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ என்ன அப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்மால் யூடியூபர், ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் மக்களே. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், நேற்று வந்து நம்ம ஜூஸ் டாஸ்கில் வந்து நம்ம சுபிக்ஷா வின் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். சுபிக்ஷாவோட இது வந்து காயின்ஸ் வந்து அதிகமாக இருந்தாலும் அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி ரம்யா தான் வின் பண்ண வேண்டியது, பட் வந்து சுபிக்ஷா வின் பண்ணிட்டாங்க. ஸோ சுபிக்ஷா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்சாங்க. ஸோ உண்மையாலே வந்து மிகப்பெரிய தவறு என்னன்னா வந்து ஆல்ரெடி வந்து விஜய் பார்வதியும் மற்றும் சுபிக்ஷா வந்து ஒரு அலைன்ஸ் போட்டுருந்தாங்க. நான் உன்னோட பாட்டில்ஸ் எல்லாமே வந்து சப்போஸ் டேமேஜ் நல்லா இல்லை ஏதோ ஒன்று what ever இருக்கட்டும், நான் வந்து அதை வந்து ஓகே பண்ணிவிட்டு உன்னை வந்து செலக்ட் பண்ணிடுறேன். பட் நீ வின் பண்ணுற எப்படி நீ வின் பண்ணிட்டேன்னா ஓகேங்களா, நீ வின் பண்ணிட்டேன்னா அது ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எனக்கு தரணும் அப்படின்னு தான் வந்து ஒரு டீல், ஓகேங்களா. ரெண்டு பேருக்குள்ள ஒரு டீல் போட்டுக்கிட்டாங்க. நேற்று வந்து லாஸ்ட்டாக வந்து பிக் பாஸ் ரிசல்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி கூட வந்து பார்வதி கூப்பிட்டு சுபிக்ஷாவை நம்ம ஆல்ரெடி ஒரு டீல் போட்டிருக்கோம், அதை மைண்டில் வச்சுக்கோ, மறந்துடாதெல்லாம் பயமாக பேசியிருந்தாங்க. சுபிக்ஷாவோட கண்டிப்பாக உங்களை தர்ற மாதிரி தான் பயமாக பில்டப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ எல்லாம் கொடுத்துட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். ரம்யா வந்து 23 காயின்ஸ் வச்சுருக்காங்க, சுபிக்ஷா வந்து 34 காயின்ஸ் வச்சுருக்காங்க, ஓகேங்களா. ஸோ பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு எல்லாமே முடிஞ்சு வின்னுன்ட்டாங்க, ஓகேங்களா. ஜூஸ் டாக் வின்னுன்னு சொல்லிட்ட பிறகு ஸோ பார்வதி போய் டைட்டாக சுபிக்ஷா கிட்ட பேசியிருக்காங்க. என்ன சுபிக்ஷா, என்ன நினைக்கிற, உன்னோட மைண்ட் செட்டில் என்ன இருக்குது, எப்படி நீ பிளான் பண்ண போகிறல கேட்டது. சுபிக்ஷா சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டாங்க. இல்லைம்மா, நீ வந்து எதுக்கு யோசிக்கிற எனக்கு தெரியலையம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஒரு டீல் ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அந்த டீல் பிரகாரம் தான் நான் வந்து நிறைய பிரச்சனைகள் தாண்டி தான் உனக்கு வந்து இதை கொடுத்துருக்கேன். நான் வந்து டக்குன்னு உனக்கு கொடுக்கல. ஸோ திவாகரே வந்து பெரிய தலைவலி, உண்மையில ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு ஜட்ஜு கூட ஒரு கோஆர்டினேஷனே கிடையாது. அவர் கேட்டேன்னா அவர் வந்து அவர் வேறு மைண்ட் செட்டில் இருக்கார், இண்டிவிஜுவலான கேமாக நினச்சிட்டு இருக்காரு. ஸோ இதில் வந்து ஒரு ஜட்ஜு ஒரு இன்னொரு ஜட்ஜு வந்து ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அது வந்து அவர் கிடையாது என்ன கேட்டிங்கன்னா. இதெல்லாம் தாண்டி அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து வெறித்தனமாக சுற்றி இருந்தாங்க. இதெல்லாம் நான் தாண்டி எவ்வளோ பேரை தாண்டி வந்து நான் வந்து உனக்கு வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஆஃபர் பண்ணியிருக்கேன், பட் நீ வந்து எனக்கு கொடுக்குறது இவ்வளோ யோசிக்கிறியே, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ வந்து என்ன டிசைட் பண்ண போகிற அப்படின்னு கேட்டு மறுபடியும் சுபிக்ஷா வந்து எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னா, எதுக்கு நீ யோசிக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க, நீ எல்லாம் எனக்கு கொடுக்கலாம் வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுலன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கேட்டிங்கன்னா சுபிக்ஷா மேலே தவறு. ஒரு டீல் போட்டிங்க, ஓகேங்களா, ஒரு டீல் போட்டு அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு உங்களை வந்து வின் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துருக்காங்க, வின் பண்ணி வச்சுருக்காங்க, ஓகேங்களா. அவங்க வந்து யார் கூட தான் டீல் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க வந்து யார் கூட 10 பேர் கூட டீல் போட்டுட்டு பட் அவங்க இருக்கிற இடத்துல வந்து கரெக்டாக வந்து அவங்க வேலையை செஞ்சுருக்காங்க. அதுதான் வந்து பார்வதி வந்து ஆணித்தனமாக சொல்கிறாங்க.
நீ வின் பண்ணுறதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சுபிக்ஷா வந்து தான் சொல்லிட்டாங்க, நான் வந்து யோசிச்சு பார்த்ததுல வந்து லஞ்சம் கொடுக்கறத விட ஸோ எனக்கு கூட வேலை செஞ்சாங்க தெரியுமா, அவங்களுக்கு கொடுக்குறத எனக்கு சந்தோஷம் மாதிரி சொல்லிட்டாங்கம்மா. அது நீ முன்னாடியே வந்து சொல்லியிருக்கணும்ல, உனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நீ கொடுக்கக்கூடாது நீ நினைக்கும் போது நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணியிருப்பேன். இப்போ நீ வந்து எல்லாமே முடிஞ்சு வின் பண்ணதுக்கப்புறம் வந்து இது மாதிரி பேச்சு மாறுறது ரொம்ப தவறுன்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி அங்கேயே ஓப்பனாக போட்டு உடைச்சிட்டாங்க. இது நீ மட்டும் நான் கொடுக்கலன்னா வேறு மாதிரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு வார்னிங்கே கொடுத்துட்டு போயிட்டாங்க. கொடுத்துட்டு வார்னிங் கொடுத்துட்டு போயிட்டு கார்டன் ஏரியாவில் போய் உட்காந்து ஓன்னு அழுகுறாங்க, பயங்கரமாக அழுதுன்னு இருக்காங்க. என்னன்னா வந்து நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன், வந்து சுபிக்ஷா வந்து நம்பிக்கை துரோகி மாதிரி பண்ணுறா, இது பண்ணுறா, இது பண்ணுறா. கரெக்டு தான், ஒரு டீல் போட்டால் டீலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வெளியில் எப்படியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ப்ராப்பராக இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு 100 நாள் இருப்பாங்க, 40 நாள், 60 நாள் ஏதோ இருப்பாங்க. அது வந்து அவங்களோட நேமே ஸ்பாயில் பண்ணுறோன்றலாம் விஜய் பார்வதி சொல்லிருக்காங்க. சுபிக்ஷா நேம் ஸ்பாயில் ஆச்சு, அவங்களோட கேரக்டர் யாருன்னு தெரிஞ்சு, ரியல் ட்ரூ கலர்ஸ் வெளில வந்துச்சு. அவங்கன்னா மதர் தெரசா மாதிரி பேசுகிறாங்க, அவுள் இதெல்லாம் போட்டிருந்தாங்க, நிறைய பீப் போட்டிருந்தாங்க, நிறைய நிறைய பீப் போட்டிருந்தாங்க, ஏதோ ஏதோ பீப் போட்டாங்க. அதுன்னு அவ்வளோ நல்லா பண்ண மாதிரி நடிக்குது, வீட்டுக்குள்ளே வந்து இப்படி பண்ணுது, அவளோட இது அப்படி தான் அது இதுன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது பக்கத்தில் வந்து நம்ம திவாகர் வேற உட்காந்துரு, திவாகர் வேற வெறித்தனமாக வச்சு காலி பண்ணிருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து வெறித்தனமாக இருந்தாங்க. பட்டு பயங்கரமாக திட்டினாங்க, மதர் தெரசாவா அது என்கிட்ட அப்படி பேசிச்சு இப்படி பேசி, அவங்களோட டோட்டல் மேட்ரு எனக்கு தெரியும், இவ்வளோ கேவலமாக இருக்கா, இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கா, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, நான் வந்து கரெக்டான அலைன்ஸ் போட்டேன், டீல் டீல் தான், அந்த டீலை வந்து எப்படி இது பண்ணலாம் அப்படிலாம் பயங்கரமாக வந்து கத்திட்டு இருந்தாங்க, அழுதுட்டு இருந்தாங்க. பட் வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்தார், அவர்கிட்டயும் பேசியிருந்தாங்க. இப்போ நானும் அவ்வளோ டீல் போட்டிருந்தேன், நான் எவ்வளோ பேர்கிட்ட இருந்து காப்பாற்றிருக்கேன், அது திவாகர்கிட்ட இருந்து காப்பாற்றிருக்கேன். ஸோ திவாகர்லாம் வந்து இருக்கிறது ரொம்ப தலைவலியான மனுஷன், அவர்கிட்ட இருந்தே வந்து சுபிக்ஷாலாம் காப்பாற்றிருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன். பட் அவன் என்ன பண்ணுறான்னா அவள் வேறு மாதிரி பேசுகிறா, எனக்கு வந்து எனக்கு தரமாட்டேன்னு சொல்கிறா, அப்புறம் எதுக்கு அவள் டீல் போட்டான்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பயங்கரமாக பேசிட்டாங்க. அந்த ஆளுக்கு வந்து பயந்துட்டான், அதனால் வந்து எதுவும் பேச முடியல. அவன் எப்படியாவது வந்து கிளம்பி காலியாகும் சொல்லி கிளம்பி காலி ஆகிட்டான். அவன் காலி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து என்ன பண்ணிட்டான்னா விஜய் சுபிக்ஷா கிட்ட வந்தான். அம்மா சுபிக்ஷா, பார்வதி பயங்கரமாக அழுகுறா, அவளை வந்து வேறு மாதிரி பேசுகிறா, இவ்வளோ சுபிக்ஷா வந்து இவ்வளோ நல்ல பொண்ணு மாதிரி நடிக்கிறாளே, எனக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாளே, இந்த மாதிரிலாம் பேசுகிறாளே, ஸோ என்கிட்ட டீல் போட்டது எதுக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாமா, நீ என்ன டிசிஷன் எடுக்கிற எடு, பட் வந்து நீ வந்து வாக்கு கொடுத்துட்டேன்னா வாக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து அவரும் பேசிகிட்டு இருக்காரு. பட் நம்ம பார்வதி வந்து உளர மறுபடியும் வந்தாங்க, மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் அதை பற்றி பேசி ஸோ சுபிக்ஷா கிட்ட டேரெக்டாக பேசிட்டாங்க, ஓப்பனாக பேசிட்டாங்க.
சுபிக்ஷா கிட்ட ஓப்பனாக பேசிட்டாங்க. சுபிக்ஷா, நீ வந்து எனக்கு தரேன்னு சொன்னல, நீ எனக்கு கொடுத்ததான் ஆகணும், நீ எப்படி அந்த திடீர்னு தரமாட்டேன்னு சொல்கிற, எப்படி உனக்கு அது மாதிரிலாம் தோணுது, எதுக்கு நீ இப்படி பண்ணுற, கொடுக்குறேன்னா கொடுக்குறேன், டீல் is deal, அப்போ தான் வந்து நீ யாருன்னு வந்து வெளி உலகத்து மக்களுக்கு தெரியும், இது மாதிரிலாம் வந்து மாற்றி பேசக்கூடாது, ஏமாற்றி பேசக்கூடாதெல்லாம் வந்து அவங்க ஓப்பனாகவே யாராக இருந்தாலும் பார்க்கவே மாட்டாங்க. அதனால் பயமாக கத்தி விட்டு போயிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி சுபிக்ஷாவோட பிளான் என்னென்னா, விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒரு கோல்டு காயின் ஒரு காயின் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, அவங்ககிட்ட 3 தான் இருந்துச்சு. அதில் வந்து ஒன்று வந்து கனி கேட்டாங்க. ஸோ கனி கூட டீல் போட்டிருந்தாங்க. என்னென்னா 60-40 போட்டிருந்தாங்க. ஸோ 60-40 போட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு உள்ளே போயிட்டு எல்லா காயினும் அதில் அவங்களோட இதில் சேஃப்டியில் வச்சுட்டு 3 காயின் மட்டும் கையில் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. சுபிக்ஷா, நீ வந்து எனக்கு 60-40 தரேன்னா, இப்போ 60-40னா அவங்க கையில் இருக்குது 3 3 காயின் தான். இதில் வந்து நீ வின் பண்ணதுக்கும் நீ கையில் வச்சதுக்கும் 60-40 ஈக்குவல் ஆகுமா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு டீல் போட்டாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பர்சன்ட்டு. ஸோ கனி தெரிஞ்சிச்சு சுபிக்ஷா தரமாட்டாங்கன்ட்டு. ரெண்டாவது என்ன டீல் போட்டாங்கன்னா, சரி 60-40 எடுத்துக்கலாமா, நம்ம நேற்று தான் பேசணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது 3 காயின் தான் விஷயம், 3 காயினில் வந்து 60-40 வராது, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டது ரொம்ப நேரம் சுபிக்ஷா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் அந்த கனி வந்து அதே மேட்டர் சொல்லிகிட்டே இருந்ததால லாஸ்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு 2 காயின் தரேன், ஃபஸ்ட்டு ஒரு காயின் தரேன்னாங்க. அதுக்கப்புறம் கனி மறுபடியும் ரிப்பீட்டடாக பேசும்போது நான் வந்து உங்களுக்கு 2 காயின் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கனி என்ன பண்ண, 2 காயின்லாம் எனக்கு வேணாமா, ஒரு காயின் மட்டும் கொடுன்ற மாதிரி ஒரு காயின் வாங்கிட்டாங்க. வேறு இல்லை அவங்ககிட்ட ஒரு 10 காயின் இருந்தேன்னா கனி சண்டை போட்டு ஒரு 8 காயின் 7 காயின் வாங்கலாம், இல்லைன்னா அந்த 10 காயின் கூட வாங்கலாம், இருக்குது 3 காயின் நம்ம வேஸ்ட்டு தானே அந்த மாதிரி கனி என்ன பண்ணுறாங்க, வாக் அவுட் கொடுத்துறாங்க. வாக் அவுட் கொடுத்துட்டு பேலன்ஸ் 2 காயினில் வந்து ஒன்று கெமி கொடுத்துறாங்க. கெமி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, அதனால நான் கெமி கொடுக்குறேன். நான் இன்னொரு ஒரு காயின் வந்து வியனாவா விக்ரமான்றது ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, விக்ரமும் கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. ஸோ விக்ரமும் கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்சிச்சு அந்த காயினை வியனாக்கு வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் தர போகிறாங்க அப்படின்ட்டு தான் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். இதுதான் நடக்க போகுது. ஆனால் வந்து பார்வதி இதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வந்து சுபிக்ஷா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க வெயிட் பண்ணணும். பிக் பாஸ் என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காங்கன்னா, ஸோ இப்போயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா சிம்பிளாக முடிஞ்சிடும். அது வந்து நல்லா ஃபயராக இருக்காது. ஒரு 2 நாள் போட்டோம், இன்னும் டைம் இருக்குல்ல, இந்த வாரம் கிடையாது, அடுத்த வாரத்துக்கான ஃப்ரீ நாமினேஷன் பாஸ், இந்த வாரம் சண்டேக்கு அடுத்து மண்டேலேருந்து அடுத்த வாரம் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்காக வெயிட் பண்ணி ஒரு 2 டேஸ் டைம் கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே வந்து எல்லாருமே அடிச்சுட்டு காலியாகல அப்படின்னு தான் பிக் பாஸோட பிளானாக இருக்கும். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சுபிக்ஷா பண்ணுறது ரைட்டாக தவறா, யார் மேலே தவறுன்னு நினைக்கிறீங்க?